நீங்க பார்த்துருப்பீங்க, நான் பீசஸா யோசிக்க மாட்டேன். அப்புறம் என்னது காம்ப்ரஹென்சிவ் அப்புறம் இன்டகிரேட்டட் அப்ரோச்சா தான் பண்ணுவேன். ரெண்டாவது, மீடியா அட்டென்ஷனுக்காக வேலை செய்யறது, இது என்னுடைய பழக்கம் இல்லை. அப்புறம் எனக்கு என்ன தோணுதுன்னா, எந்த ஒரு நாட்டோடைய வாழ்க்கையிலையும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும். ஒருவேளை நாம அதை புடிச்சிட்டோம்னா மிகப்பெரிய நன்மை நடக்கும். ஒரு மனுஷனோட வாழ்க்கையில பிறந்த நாள் வரும்போது அதை கொண்டாடுவாங்க. அதனால ஒரு உற்சாகம் கிடைக்கும், புது விஷயமா இருக்கும். அப்படி நம்ம எழுபத்தஞ்சாவது சுதந்திர தினத்தை கொண்டாடும் போது அப்ப என்னுடைய மனசுல செவன்டி ஃபிஃப்த் இயர் வரைக்கும் லிமிட்டெட் இல்லை, நூறு வருஷம் இருந்துச்சு, சுதந்திரத்தோடைய நூறு வருஷம். அப்புறம் நான் நாட்டில் எந்த இன்ஸ்டிடியூட் போனாலும் இதை சொல்லுவேன், எல்லாம் ஓகே தான், ஆனால் நீங்க நாடு நூறு வருஷம் கொண்டாடும் போது நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு, உங்க இன்ஸ்டிடியூட்டை எவ்வளவு தூரம் கொண்டு போவீங்க. இப்ப சமீபத்தில் ஆர்பிஐயோடைய நைன்டியத் பர்த்டே நடந்துச்சு. நான் சொன்னேன், ஓகே, ஆர்பிஐ நூறு வருஷத்தை தொடும்போது என்ன பண்ணுவீங்கன்னு, அப்புறம் நாடு நூறு வருஷத்தை தொடும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க, அதாவது நூறாவது சுதந்திர தினம். ஸோ நான் இந்த மாதிரி யோசிப்பேன். அப்புறம் இருபத்தஞ்சு வருஷத்தை மனசுல வச்சுக்கிட்டு, டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனை மனசுல வச்சுக்கிட்டு எவ்வளவோ மூளையை கசக்குனேன். நிறைய பேர்கிட்டேருந்து இன்புட்ஸ் வாங்கினேன். கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது லட்சம் யூத்ஸ் கிட்டேருந்து எனக்கு சஜஷன்ஸ் கிடைச்சது. அப்புறம் நான் இதுக்காக நிறைய பிரயாசப்பட்டேன், நிறைய வேலை செஞ்சேன். இது ஒரு மிகப்பெரிய எக்ஸசைஸ். அப்புறம் அதுல சில ஆஃபீஸர்ஸ் ரிட்டையரும் ஆயிட்டாங்க. இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது அவ்வளவு லாங்கா இதை பண்றோம். மந்திரிங்க, எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருடைய சஜஷன்ஸையும் வாங்கினேன். அப்புறம் நான் அதையும் டிவைட் பண்ணேன். இருபத்தஞ்சு வருஷம், அஞ்சு வருஷம், அப்புறம் ஒரு வருஷம், அப்புறம் நூறு நாள். ஸ்டேஜ் வைஸ் நான் இதை ஒரு ஃபுல் டைம் டேபிளாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன். எல்லாம் இணையும் இதுக்குள்ள. வேணா ஒன்று ரெண்டு இதுலேருந்து தவறி போகலாம்.